சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், எடப்பாடிக்கு குசியோ குசி, மீண்டும் அதிமுகவில் இணைந்த மிக முக்கிய புள்ளிகள், கதிகலங்கும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன். வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் நடக்க இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அதிமுக ஆகிய இரு முக்கிய கட்சிகளும் புதிய வேகங்களுடன் தீவிரமாக தேர்தல் பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருந்த ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்று அதிமுக ஆட்சியை தக்க வைக்க திமுக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் திமுக தனது கூட்டணி கட்சிகளை வலுவாக்க வைத்திருப்பதோடு மட்டுமில்லாமல் மற்ற கட்சிகளில் உள்ள முக்கிய நிர்வாகிகளும் தங்கள் கட்சிக்குள் கொண்டு வரும் வேலையை தொடர்ந்து கவனித்து வருகிறது. இதன் மூலம் மற்ற கட்சிகளையும் மாற்று கட்சியினரையும் செல்வாக்கையும் குறைத்து தங்கள் கட்சி பலத்தை அதிகரிப்பதை திமுகவின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்பட்டு வருகிறது. மறுபுறம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ள அதிமுக வரவிருக்கும் தேர்தலில் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது உறுதியாக உள்ளது. இதற்காக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி ஒரு புதிய வியூகத்தை வகுத்து தனது கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு மிக முக்கியமான அசைன்மெண்ட்டையும் கொடுத்துள்ளார். அந்த அசைன்மெண்டின் முக்கிய நோக்கம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அமமுக மற்றும் ஓபிஎஸ் அணியில் உள்ளவர்களை மீண்டும் தாய் தங்கள் பக்கம் இணைக்க வேண்டும் என்பதுதான். இதன் மூலம் பிரிந்து கிடக்கும் அதிமுகவின் வாக்கு வங்கியை ஒருங்கிணைத்து கட்சிக்கு புத்துயிர் ஊட்ட எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் வியூகம் எதுவாக இருந்தாலுமே ஓபிஎஸ்ஸின் வருகை அதிமுகவில் இருக்காது என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் விளைவாக திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த அமமுகவின் முக்கிய நிர்வாகியான வலங்கைமான் ஆறுமுகம் தனது ஆதரவாளர்களுடன் மீண்டும் அதிமுக இணைந்துள்ளார். இந்த இணைப்பு டெல்டா பகுதியில் அமமுகவின் செல்வாக்கை குறைக்கும் என்றும் வரவிருக்கும் தேர்தலில் அதிமுகவின் களப்பணிகளுக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் என்றும் அக்கட்சியினர் கூறி வருகிறார்கள். இந்த வகையில் தான் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்றுதான் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க.